நான்காம் தூண் நேயர்களுக்கு வணக்கம். நான் வெங்கடேஷ். இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் saattai duraimurugan அவர்களுக்கும் ஒரு விரிசல் வந்ததா சொல்லி சமூக வலைதளங்கள்ல வந்து தொடர்ச்சியா இதை பத்தி ஒரு பேசு பொருளா மாறிட்டே இருக்கு. பொதுவா வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் வந்து எம்ஜிஆர் காலத்துல ரத்தத்தின் ரத்தங்கள்னு சொல்லிட்டு அவருடைய தொண்டர்கள் வந்து அழைப்பாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு உடன்பிறப்புகள் சொல்லி கலைஞர் கடிதங்கள்லாம் எழுதுவார் அவருடைய தொண்டர்களுக்கு. அதே போல கம்யூனிஸ்டை பொறுத்த வரைக்கும் தோழர்கள்னு சொல்லி அழைப்பாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தம்பிகள் அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்க, அடையாளப்படுத்துவாங்க. அந்த வகையில வந்து சீமான் தான் அந்த கட்சியுடைய ஒரு முகமா எப்பவுமே இருப்பாரு. அது போக வந்து அவருடைய தம்பிகள் ஒரு சிலர் வந்து பரிச்சயமானவங்க, மக்களுக்கு பரிச்சயமானவங்க அப்படின்னா அதுல வந்து saattai duraimuruganும் ஒரு ஆளா இருக்காரு. அவர் வந்து அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருக்காரு. அது மட்டும் இல்லாம சமூக வலைதளங்கள் மூலியமா அவருடைய தொடர்ச்சியா அவர் மக்கள் முன்னாடி பல வீடியோக்கள் பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த வகையில வந்து அவருடைய வீடியோக்கள் பார்த்தோம் அப்படின்னா பொலிட்டிக்கல் சட்டையர், அதாவது வந்து தினந்தோறும் நடக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது தினந்தோறும் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை வந்து ஒரு காமெடி கலந்த ஒரு முறையில அவர் வந்து மக்கள் முன்னாடி பேசுவாரு, ஒரு சர்க்காசமா பேசுவாரு. அப்படின்றதுனால அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் பேஸ் வந்து இருந்திருக்காங்க. அவருடைய வீடியோக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் தேசியத்தை ஆதரிச்சும் அதே போல திராவிட சித்தாந்தத்தையும் தேசிய சித்தாந்தத்தையும் எதிர்த்தும் அவருடைய கருத்துக்கள் இருக்கும். அவருடைய கருத்துக்கள்ல வந்து நிறைய முரண்பாடுகள், பல முரண்பாடுகள் இருந்தாலுமே கூட அவருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அவருடைய வே ஆஃப் ஸ்பீச் வந்து நிறைய பேர் வந்து விரும்பக்கூடியவங்களா இருக்கிறதுனால அவருக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து விமர்சனம் நிறைய இருக்கு. அதே நேரத்துல அவருடைய கருத்துக்கள்ல வந்து அவரே நிறைய நேரங்கள் வந்து முரண்பட்டிருக்காரு. ஒரு கருத்து இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாரு, நாளைக்கு அந்த கருத்தை மாத்தி வேற ஒன்று சொல்லுவாரு. சோ அந்த மாதிரி அவர்கிட்ட நிறைய குறைகள் இருந்தாலுமே கூட அவருடைய வீடியோக்கள் அப்படின்றது ஓரளவுக்கு அவருன்னு ஒரு ஆடியன்ஸ் பேஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த வகையில வந்து நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கிட்ட இருந்து ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்கு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருச்சி துரைமுருகன் நடத்தக்கூடிய சாட்டை ஊடகத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவர் அறிக்கை வழியிலேயே சொல்லியிருக்காரு. பொதுவாகவே எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சீமான் தான் முன்னிலைப்படுத்தி பேசுவாங்க. அதுல அடுத்தபடியா இருக்கக்கூடிய காளியம்மாள் ஓரளவுக்கு பேசு பொருளா இருந்திருக்காங்க. அவங்களும் கட்சியை விட்டு விலகி இருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா சொல்லக்கூடிய பேசக்கூடிய அளவுல இருக்காரு அப்படின்னா அது saattai murugan வந்து சொல்லலாம். saattai duraimurugan அந்த கட்சியுடைய உறுப்பினரா மட்டும் இல்லாம அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும் இருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலதான் இந்த வீடியோவே நம்ம பண்றோம். முக்கியமா கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து அந்த கட்சியோட கருத்து வந்து இல்லைன்னு சொல்லும் போது அது எப்படி அதுல ஒரு முரண் இருக்கு அப்படின்றதுதான் விஷயமா இருக்கு. ஏன்னா கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்றது என்னன்னா அந்த பதவி தான் வந்து அந்த கட்சியோட கொள்கைகளை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர். அவருடைய கருத்துக்கள் எங்க கட்சியோட கருத்துக்கள் அப்படின்னும் போது இல்லை அப்படின்னு ஒரு தலைவர், அதாவது ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் சொல்லும் போது அதுல ஒரு முரண் இருக்கு அப்படின்ற விஷயம் பார்க்க வேண்டியதா இருக்கு. அந்த கட்சிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் அதுல வருது. ஏன்னா அவர் தான் அவருடைய கருத்துக்கள் தான் சொல்றாரு. அவருடைய கருத்துக்கள் கொள்கை பரப்பு செயலாளர் கருத்துக்கள் கட்சியின் கருத்துக்கள் தான் எடுத்துக்கொள்ளப்படுவேன் அப்படின்னும் போது அதுல ஒரு முரண் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அந்த அடிப்படையில தான் இந்த வீடியோவே நம்ம பண்றோம். முக்கியமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடமிருந்து அந்த அறிக்கை வந்ததுக்கு பிறகு சமூக வலைதளங்களை பொறுத்த வரைக்கும் இதை பத்தி ஒரு பெரிய பேசு பொருளா தொடர்ந்து மாறிட்டே இருந்தது. இதுக்கடுத்து saattai duraimurugan கிட்ட இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்த இந்த நேரத்துல இந்த அறிக்கையை அவரே எடுத்து போட்டு இந்த கட்சியினுடைய இந்த அறிக்கையை நான் அண்ணன் சீமானுடைய கருத்தை வந்து முழுவதுமா ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் பதிவு வந்து போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் இதோட நிப்பாட்டி இருந்தா பிரச்சனை கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னா, நாம் தமிழர் கட்சி சம்பந்தப்பட்ட அந்த லோகோவையும் தூக்கி இருக்காரு. சீமான் அவர்களுடன் அவர் எடுத்திருந்த அந்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே தூக்கிட்டு இருந்தாரு. அப்பயே புரிஞ்சது கட்சிக்குள்ள அவருக்கும் ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கு அப்படின்றத புரிஞ்சது. ஸோ இது சம்பந்தமா வந்து நிறைய பேர் சோசியல் மீடியால நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணாங்க. குறிப்பா இது வந்து நித்யானந்தா வீடியோவை போட்டதுக்கு அப்புறமா சீமான் வந்து இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காரு அப்படின்றதையும் பேசியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து பாஜகல நயினார் நாகேந்திரன் தலைவர் பொறுப்பை ஏற்றதுக்கு அப்புறமா அவருக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து saattai duraimurugan பேசிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயங்களும் பேசப்பட்டது. இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா வந்து அவரு இந்த கட்சிக்கு போக போறாரு, இல்ல பாஜகவுக்கு போக போறாரு அப்படின்ற ஒரு தொடர்ச்சியான பார்வையுமே கூட பல பேர் வந்து சோசியல் மீடியால பேசிட்டு இருந்தாங்க. இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் பத்தி எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாம நிறைய வதந்திகள் வந்து எப்பவுமே போல சோசியல் மீடியால பரப்பப்பட்டிருந்தது. இதற்கான விளக்கம் வந்து பொதுவா வந்து saattai duraimurugan எல்லாத்துக்குமே ஒரு வீடியோ போடுவாரு, உடனடியாக ரியாக்ட் பண்ணுவாரு. ஆனா இந்த விஷயத்தை வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் டைம் எடுத்து அடுத்த நாள் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதேதான் ஒரு சோசியல் மீடியாவை தொடங்குறதுன்றது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம்தான் அப்படின்ற அவருடைய ஜேர்னியை பத்தி சொல்லியிருந்தாரு. அது போக வந்து நான் ஒருவேளை இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலுமே கூட அப்படின்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. நீக்கப்பட்டாலும் நான் சீமானுடைய தம்பி தான், எனக்கு சீமான் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. குறிப்பா அந்த வார்த்தையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த கட்சிக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து நம்மளால உணர முடியுது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து saattai duraimurugan இதுதான் முதல் முறையா நீக்கப்படுறாரா அப்படின்னு கேட்டோம்னா அதுதான் கிடையாது. ஏற்கனவே அந்த கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து 3 முறை அந்த கட்சியால நீக்கப்பட்டிருக்காரு. குறிப்பா 2019 பிப்ரவரி 2ஆம் தேதி நீக்கப்பட்டிருக்காரு, 2020 ஜூலை 8ஆம் தேதி, 2021 மார்ச் மாசமும் நீக்கப்பட்டிருக்காரு. எல்லாத்துக்குமே சேம் காரணம் தான். அந்த சாட்டை ஊடகத்துல வரக்கூடிய செய்திகள், அந்த செய்திகளின் அடிப்படையில அவர் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அதே அடிப்படையில தான் இப்ப 2025லயும் 2 நாளைக்கு முன்னாடி வந்து நீக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி அவருடைய ஊடகங்கள்ல பல கருத்துக்கள் வந்து வரும். அதாவது கட்சி சார்ந்தும் வரும், கட்சி சார்பு இல்லாத பல நியூஸ்கள் வந்து போடுவாரு. இதுக்கு முன்னாடி அவர் நீக்கப்பட்ட போதெல்லாம் 2019லயும் சரி 2021லயும் சரி நீக்கப்பட்ட போதெல்லாம் திருச்சி மாவட்டத்தினுடைய அந்த இளைஞர் அணி அந்த மாதிரியான ஒரு மாவட்ட உள்ள இருக்கக்கூடிய பொறுப்புல தான் இருந்திருக்காரு. ஆனா இந்த முறை அவர் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற ஒரு பதவியில இருந்து அந்த ஊடகத்தினுடைய கருத்து தன்னுடைய கருத்து இல்லை, அதாவது நாம் தமிழர் கட்சியின் கருத்து இல்லை என்று ஒரு பதிவு வந்து சீமான் அவர்கள் போட்டிருக்காரு. அப்படின்னும் போது இது வந்து ஒரு முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. சமீப காலமா நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலர் மாவட்ட செயலாளர்கள் இருந்து அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் பலர் வந்து அந்த கட்சியிலிருந்து விலகிட்டே வராங்க. அந்த அடிப்படையில வந்து saattai duraimurugan அந்த கட்சியில இருந்து விலகிறதா இருந்தா அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுதான் ஒரு முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. saattai duraimurugan இந்த முறை அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. நித்யானந்தா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவை இவருடைய பேஜ்ல வந்து லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம நித்யானந்தாவே இவர் வந்து ஒரு கேள்வி நித்யானந்தாக்கு அனுப்பியிருக்காரு. நித்யானந்தாவே அந்த கேள்விக்கான மென்ஷன் பண்ணி அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து கட்சியோட தலைமை வந்து ரசிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய மாநில தலைவரா நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்ற பிறகு அவரை வந்து நிறைய முட்டு கொடுத்து பேசியிருக்காரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் கூட சமூக வலைதளங்கள இதெல்லாம் அவருடைய சீமான் நீக்கிறதுக்கான காரணங்களா சொல்லப்படுது. எது எப்படி இருந்தாலும் அது வந்து அந்த கட்சியோட தலைமையின் முடிவு, தனிநபருடைய முடிவு. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நான்காம் தூண் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவை நீங்க கொடுங்க.